வணக்கம். நெல்லை கார்ஸ் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். புது பொலிவுடன் கார் வந்திருக்கு நெல்லை கார்ஸில். இனோவா கார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ஓனர் மூணு, எஃப்சி இருபத்தி ஏழு இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு டயர்னாலும் புது tyre, A C, power steering, power window, reverse camera எல்லாமே இருக்குது. வண்டி பார்த்தா சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலி நல்ல வண்டி, நல்லா ஹெத்தாக இருக்கும் வண்டி.
டீசலா பெட்ரோலா?
டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூன்று owner, G four, A C, power steering, power window வந்துடும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது. அலாய் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. கோல்டு கலரு, சீட்டுலாம் ஜம்முன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணே owner, Toyota Innova G four type. ரெண்டாயிரத்தி ஏழு model Toyota Innova G four type, மூணு ஓனர், எஃப்சி இருபத்தி ஏழு இருக்குது. ரேட்டு அஞ்சு ஐம்பது. வண்டி ஒரு பதினஞ்சு ஒரு மூணு ரூபா போட்டு கொடுக்கலாம். இன்னும் வாங்க, நேரில் குறைச்சி வாங்க, இன்னும் நிறையா குறைச்சி பேசலாம். இது பார்த்தீங்கன்னா மஹிந்திரா கேயூ ஹண்ட்ரட் டீசல் வண்டி, மூணு ஓனரு, வண்டி சூப்பராக இருக்கும். A C, power steering, power window, alloy wheel, air bag எல்லாம் வந்துடும். டீசல் வண்டி ஒரு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். மஹிந்திரா கேயூ ஹண்ட்ரட் டி சிக்ஸா டி ஃபோரா? ஓனர் மூணு, கே எயிட்டு, மூணு ஓனர். வண்டி சூப்பராக இருக்கும். டச்சப் பண்ணாச்சு, பாலிஷ் போட்டாச்சு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். ஆறு பேர் வெளில ஃப்ரீயாக இருக்கலாம். உள்ள உள்ள சீட்டை காட்டுங்க. உள்ள ஆறு பேர் ஃப்ரீயாக இருக்கலாம். அங்கோடி மூணு, அங்கோடி மூணு. சென்டரில் கெட்டஸ்ட்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா சுருக்கிக்கலாம் வேலைக்கு.
சீட்டா ஆகிக்கலாம்.
ம் என்னது பதினாறு மாடலு, கேயூ ஹண்ட்ரட் டீசல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரேட்டு வந்து மூணு அறுபது, ஓனர் மூணு ஓனர். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சிருப்போம். பதினஞ்சு ஒரு ரெண்டாயிரம் பண்ணி கொடுத்துடலாம் தமிழ்நாட்டு எங்கனாலும். இது பார்த்தீங்கன்னா டாட்டா வெஞ்சூர் ரெண்டாயிரத்தி பதிமூணும் பதினாலுமா இருக்கும். ரெண்டு ஓனரு, வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்கள், ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் போட்டாச்சு.
பம்பர்லாம் போட்டிருக்கீங்க.
பம்பர், கேரியலு, டயரை பாருங்கள், புது டயர்னு தாளே உரிக்கலை, எம்ஆர்எஃப் தாளே உரிக்கலை. புது டயர், புது பெயிண்டிங், பெயிண்டை புதுசாக அடிச்சிருப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினொன்று டாட்டா வெஞ்சூர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்கு. நல்லா இருக்கா? தெளிவாக இருக்கும் வண்டி, நல்ல வண்டி.
பத்து பேர் போகலாம் தாராளமாக.
பத்து பேர் ஃப்ரீயாக போகலாம். டாட்டா வெஞ்சூர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுமா இருக்கும். ரெண்டு ஓனர். ரேட்டு வந்து ரெண்டு ஐம்பது. நேரில் தான் வண்டி குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எல்லாமே பார்த்தாச்சு. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ஒரே ஓனர் தான். ஆனால் டி ஃபோர் சிலிண்டரு ஒன் படம் மாற்ற கொடுத்தாச்சு. வண்டி தெளி, ஆல் டயர் புது டயரு, இன்ஜின் நல்லாயிருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும், எல்லா வேலையும் பார்த்தாச்சு, பெயிண்ட் அடித்தாச்சு. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். உள்ளே உள்ளே காட்டுங்க போல, உள்ளே தான் காட்டுறோம் போல. உள்ளே காட்டி வெளியே காட்டி, புது மேட்டு, புது சீட்டு, புது டயரு, எல்லாம் புது புதுசாக இருக்கும்.
பல பலன்னு இருக்குது.
எடுத்து அப்படி எடுத்து அப்படி ஓட்டி போகலாம். சீட்டை காட்டுங்க, சேண்டை கலர் சீட்டு, செட்டு இருக்குது. மாருதி ஓம்னி நாலு டயரும் புது டயரு, சீட் கவர், பெயிண்டிங்னு எல்லாம் நல்லாயிருக்கும். அடிபடாத வண்டி, ரிப்ளேஸ்மெண்ட்டு ஆகாத வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சி வரும். ஒரே ஒரே ஓனர் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். குறையாது, கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு மஹேந்திரா சுப்ரோ, சுப்ரோ டீசல் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். டயர் நாலுமே முக்கால் கண்டிஷன் இருக்கும். எழுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் இருக்கும். எழுபது பர்சன்ட் பர்சன்ட் எழுபது மெம்பரு வருவாங்க. பதினாறு மாடல், ரெண்டு ஓனர், மஹேந்திரா சுப்ரோ, பவர் ஸ்டேரிங் வரும், ஏசி வராது. வண்டி பத்து பேர் ஃப்ரீயாக போகலாம். காலேஜ் காலேஜ் போனால் பல பலன்னு இருக்கும். சீட்டுக்கு வரலாம். அப்படியே பத்து பேர் ஃப்ரீ. எங்கே நாலு, இங்கே நாலு, இங்கே ஒரு மூணு, பதினோரு பேர் ரெண்டு ஃப்ரீயாக போகலாம். மஹேந்திரா சூப்பர் கிடைக்காத வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
மைலேஜ் ஒரு லிட்டர் இருபது நிமிடம் கிடைக்கும், சுத்தமாக கிடைக்கும். மஹேந்திரா சூப்பரோ ரெண்டு ஓனர், பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு டயர் புது டயர், எண்பது பர்சன்ட் இருக்கும். சீட் கவர் புதுசு, எல்லாம் வண்டி நல்லாயிருக்கும். வண்டி தெளிவான வண்டி. ரேட்டு வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சுமோ கோல்டு டீசல் வண்டி. வண்டி இன்ஜினு பாடிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். டயர் நல்லாயிருக்கும். ஆனால் ஓனர் மட்டும் தான் நாலு ஓனர், ஒரே மைனஸ் அது மட்டும் தான்.
மாடலு
மற்றபடி பன்னெண்டு மாடல் சொல்லியாச்சு முதலே. சுமோ கோல்டு வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். சீட்டு கீட்டெல்லாம் தெளிவாக இருக்கும். சீட்டு டயருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நாலு ஓனர் மட்டும் நாலு ஓனர். சீட்டெலாம் காட்டுங்க, சூப்பராக இருக்கும். சீட்டு வண்டிக்கெல்லாம் மேட்சாக இருக்கா? வண்டி கலருக்கு மேட்சிங் மேட்சாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Sumo Gold E X, A C power steering மட்டும் வரும், பவர் விண்டோலாம் வராது. டயர்னாலுமே அரை கண்டிஷன் கரெக்டாக இருக்கும். வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல ஹார்ன் இருக்குது, சவுண்டாக அடிக்கும் ஹார்னு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Sumo Gold E X, A C power steering மட்டும் தான் வரும். நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்லுதும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மஹேந்திரா மேக்ஸிமோ, ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. ஒரு டீசல் இருபது கிலோமீட்டர் கிடைக்கும். சூப்பராக மாதிரி இருக்கும் வண்டி. பன்னெண்டு மாடல், ரெண்டே ஓனர், மஹேந்திரா மேக்ஸிமோ, சீட்டட் வண்டி, நல்ல வண்டி. பன்னெண்டு பேர் ஃப்ரீயாக போகலாம்.
மேலெல்லாம் கேரியர் வச்சுருக்காங்க.
கேரியெல்லாம் லக்கேஜ் அதிகம் நல்லா அதற்கு அங்கோடி நாலு, அங்கோடி நாலு, முன்னால் மூணு, பதினோரு ஃப்ரீயாக போகலாம். மஹேந்திரா மேக்ஸிமோ ரெண்டு ஓனர் வண்டி, பதினஞ்சு மாடல்.
சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு கஸ்டமர் வந்து விற்க விட்ருக்காரு. மஹிந்திரா மேக்ஸிமம் பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், பக்கா ஓன் போர்டு. ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம். நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாட்டா இண்டிகா, நாலு ஓனர், டி நாலு ஓனர், டீ போர்டு சரண்டரு. ஓட்டி படிக்க நல்ல வண்டி. நாலு டயரும் ஒரு அரை அரை கண்டிஷன் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் இருக்குது.
ஏசியில் ஒர்க்கிங்கா?
ஆஹா, ஒர்க் ஆகாது.
ஏசி ஒர்க் ஆகாது.
எப்படி
பவர் ஸ்டேரிங் ஒர்க் ஆகுமா?
பவர் ஸ்டேரிங் ஒர்க் ஆகும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு owner, Tata Indica D L S, A C power steering வரும். ஏசி ஒர்க் ஆகாது. டாடா இண்டிகா ரெண்டு பத்து model, A C power steering, A C work ஆகாது, பவர் ஸ்டேரிங் ஒர்க் ஆகும். நாலு ஓனர். ரேட்டு வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி நல்லாயிருக்கும், ஓட்டி படிக்க நல்ல வண்டி. சில்லறை வேலைகள் பெயிண்ட்டுலாம் பயன் போகிற கம்மியாக தான் இருக்கும். அது ரேட்டு கம்மி.
வண்டி இன்ஜின் கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காது, செலவு இல்லாமல் ஓட்டிக்கலாமா?
ஓட்டிக்கலாம், அவார்டு ஓட்டிக்கலாம், ஓட்டிக்கலாம்.
இல்லை ஏதாவது சின்ன செலவு இருக்கா?
சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். ஆயில் மாற்றணும், செக்கப் பண்ணி ஓட்டிக்கணும். வாங்க, அறுபத்தொம்பதாயிரம் இன்னும் குறைச்சி கொடுக்கணும் நேரில் வந்தால்.
சரி, ரைட்.